அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது பார்த்திங்கன்னா தற்போது விற்பனைக்கு இருக்கக்கூடிய சிறிய ரக குதிரைகளை பற்றி தான். இப்போ இது இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா நம்ம திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் பகுதியில் இருக்குது. குதிரைங்க பார்த்திங்கன்னா மூணுமே வந்து சுழி சுத்தமான குதிரைகள். தாய் பெரிய குதிரை, ஒரு ஆண் குட்டி இருக்குது, ஒரு பெண் குட்டி இருக்குது. மொத்தம் மூணு குதிரையுமே வந்து விற்பனைக்கு இருக்குது. யாருக்கும் தேவைன்னா நம்ம தொடர்பு எண்ணில் கான்டாக்ட் பண்ணுங்கள். தரமான குதிரைகள், கை கால் ஒச்சம் எதுவும் கிடையாது. சாதுவான குணத்தில் இருக்கக்கூடிய குதிரைகள் இந்த குதிரைகள் மூணுமே தற்போது விற்பனைக்காக வச்சுருக்கோம். யாருக்கும் தேவைன்னா நம்ம தொடர்பு எண்ணில் கான்டாக்ட் பண்ணுங்கள். குட்டிகள் பார்த்திங்கன்னா பத்தாயிரரூவாலேருந்து இருக்குது. பெரிய குதிரை பார்த்திங்கன்னா இருபதாயிரரூவா கோட் பண்ணுறோம். பெண் குட்டி பதினஞ்சு ரூபா, ஆண் குட்டி பத்தாயிரரூவா, பெண் குதிரை பார்த்திங்கன்னா இருபதாயிரரூவா. வண்டி பழக்கத்தோடு இருக்கக்கூடிய குதிரை, சுழி சுத்தமான குதிரைகள் அனைத்துமே நல்ல நிறத்தில் சுரங்கில் ஆண்குட்டி, நெத்துச்சிட்டி வெள்ளை, குமயத்தில் பெண் குட்டி, குமயத்தில் பெண் குதிரை சினையாக உள்ளது. சினை உறுதியாக இருக்குது. அதனால் மூணுமே தேவைன்னாலும் மொத்தமாகவும் யாருக்கும் தேவைன்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். விலை அனுசரித்து கொடுத்துடலாம். தேவைப்படுறவங்க மட்டும் நம்மளை தொடர்பு கொள்ளும்படி கேட்டுக்கிறேன். மீண்டும் சொல்கிறேன், குதிரை இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கத்தில் இருக்குது. தேவைப்படுறவங்கள நம்ம தொடர்பு கொள்ளலாம். இது மாதிரி உங்கள்கிட்டையும் குதிரைகள் இருந்துச்சுன்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் இடத்துல வந்து பார்த்து குதிரைகளுடைய சுழி விவரம், குதிரைகளுக்கான கை கால் சுத்தம் எப்படி இருக்குது, குதிரைகளுடைய குணம் எப்படி இருக்குது, அதோட தொழில் என்ன செய்யுது, இந்த மாதிரி விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டு நம்மளோட யூடியூப் சேனலில் போடலாம். நம்ம என்றைக்குமே பார்த்திங்கன்னா குதிரையை நேரில் பார்த்தா மட்டும்தான் நம்ம வந்து நம்ம சேனலில் போடுறோம். ஏன்னா நம்ம வந்து அதோடைய தரத்தை பார்த்து, குதிரையோடைய குணத்தை பார்த்து, குதிரைக்கான தொழிலை பார்த்து, குதிரைக்கான உயரத்தை எல்லாத்தையுமே தெளிவாக பார்த்துட்டு சுழி சுத்தமாக இருந்து இருக்கக்கூடிய குதிரைகள் மட்டுமே நம்மளுடைய யூடியூப் சேனலில் போட்டுட்ருக்கோம். தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.